அன்னை தமிழே, என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்த்தவளே, என்னில் வளர்ந்தவளே, என் அன்னை தாய்மொழிக்கு முதல் கண் வணக்கம். நான் இப்போ தேசபக்தி பாடல் பாட வந்துள்ளேன். பாருக்குள்ளே சிறந்த நாடு பாரத நாடுங்க. இதை எடுத்து சொல்லி பெருமையோடு பாட போறோங்க. பாருக்குள்ளே சிறந்த நாடு பாரத நாடுங்க. இதை எடுத்து சொல்லி பெருமையோடு பாட போறோங்க. அஞ்சா நெஞ்சம் கொண்ட சுபாஷ் சந்திர போஸுங்க. அஞ்சா நெஞ்சம் கொண்ட சுபாஷ் சந்திர போஸுங்க. அவரை நினைச்சாலே போதுங்க, வீரம் தானா பேசுங்க. அவரை நினைச்சாலே போதுங்க, வீரம் தானா பேசுங்க. பாருக்குள்ளே சிறந்த நாடு பாரத நாடுங்க. இதை எடுத்து சொல்லி பெருமையோடு பாட போறோங்க. பாருக்குள்ளே சிறந்த நாடு பாரத நாடுங்க. இதை எடுத்து சொல்லி பெருமையோடு பாட போறோங்க. அகிம்சை வழியிலே போராடி சுதந்திர வெற்றி கொடி நாட்டி, அகிம்சை வழியிலே போராடி சுதந்திர வெற்றி கொடி நாட்டி, உலகத்துக்கே பாடுந்த காந்தி பிறந்த நாடுங்க. பாருக்குள்ளே சிறந்த நாடு பாரத நாடுங்க. இதை எடுத்து சொல்லி பெருமையோடு பாட போறோங்க. பாருக்குள்ளே சிறந்த நாடு பாரத நாடுங்க. இதை எடுத்து சொல்லி பெருமையோடு பாட போறோங்க. சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வது என் உரிமை. சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வது என் உரிமை. எட்டு திக்கும் முழங்கி நம் திலகர் பிறந்த நாடுங்க. பாருக்குள்ளே சிறந்த நாடு பாரத நாடுங்க. இதை எடுத்து சொல்லி பெருமையோடு பாட போறோங்க. பாருக்குள்ளே சிறந்த நாடு பாரத நாடுங்க. இதை எடுத்து சொல்லி பெருமையோடு பாட போறோங்க. தமிழ்நாட்டின் குலக்கொடி இந்தியாவின் தேசிய தேசிய கொடி. தமிழ்நாட்டின் குலக்கொடி இந்தியாவின் தேசிய கொடி. தந்தவர்தான் தந்தவர்தான் தில்லையாடி வள்ளியம்மன். முள்ளங்கடி பாறை முள்ளங்கடி எட்டு திக்கு முள்ளங்கடி. முள்ளங்கடி பாறை முள்ளங்கடி எட்டு திக்கு முள்ளங்கடி. பாருக்குள்ளே சிறந்த நாடு பாரத நாடுங்க. இதை எடுத்து சொல்லி பெருமையோடு பாட போறோங்க. பாருக்குள்ளே சிறந்த நாடு பாரத நாடுங்க. இதை எடுத்து சொல்லி பெருமையோடு பாட போறோங்க. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். வணக்கம்.